வாழ்க குரு வாழ்க குருவே துணி ஓம் நல்ல கணபதியே நாங்காலமை தொழுதால் அல்லல் எல்லாம் மகிழமே சொல்லுறியே துன்பிக்க யான் காலில் விழுதால் வினதியும் நம்பிக்கை கொண்டே நமக்கு விநாயகனார் என்னுடைய பெற்ற தாய் தந்தைக்கும் என்னுடைய குருமார்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து இருந்து இந்த ஆதிகால பரிகார வகுப்பு இன்றைக்கு சிறப்பாக நடைபெற உள்ளது இந்த உலகம் பூரா முடக்கு தோசத்தை பத்தி ரொம்ப பிரபலியமா இருக்காங்க இன்னைக்கு இந்த முடக்கு தோசை பத்தி இன்னைக்கு நம்ம சொல்லலாம் இன்னைக்கு என்ன யாராவது சொல்லுங்க சரி இப்போ ஜாதகம் பார்க்க யார் வந்தாலும் முதல்ல ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய லக்கண லக்கணம் கணிக்கணும் அந்த ஜாதக சூரிய அச்சம்சத்தை எடுத்து லக்கணம் கணிக்கணும் அந்த லக்னத்தில் இருந்து ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் மூணுல என்ன கிரகம் இப்படி பன்னெண்டு கிரகத்துக்குள் பன்னெண்டு ராசிக்குள்ளே ஒம்பது கிரகத்தை அடைக்கணும் அதுக்கு மகாதிசை பிரிக்கணும் தசாபுத்தி எல்லாம் பிரிக்கணும் இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் வச்சு தான் ஒரு குழந்தையோட ஜாதகத்தை கணிச்சு அதை வச்சு பலன் எடுப்பாங்க அப்போ ஒரு குறுகிய காலத்தில் இப்படியே பாரம்பரிய ஜோதிடமாக வந்தது இப்போ சமீப காலத்தில் என்னமோ சொல்லுவாங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய பிரபஞ்ச ரகசியத்தை ஒழிச்சு வச்சாலும் ஒரு நாள் வெளியில வந்துருன்னு இந்த முடக்குங்கிறது ஒரு விஷயம் இந்த உலகத்துக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் ஜோதிடம் ஜோதிடம் வந்து மிகப்பெரிய பொக்கிசம் ஆயிடுச்சு ஏன் வீட்டுல போடுங்க ஜோதிடம் வந்து மிகப்பெரிய பொக்கிசம் ஆயிருச்சு இன்னும் கொஞ்ச நாளு பாருங்க இந்த ஜோதிடம் எங்க கொண்டு போய் விடுதுன்னு கேட்டீங்கன்னா எல்லா வீட்லயுமே ஜோதிடர் இருப்பாங்க எல்லா வீட்டிலையுமே ஒரு ஜோதிடர் ஒரு வீட்டில் இருப்பாங்க ஒரு ரெண்டாயிரத்தி எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டாயிரத்தி முப்பதுல அறுபது பர்சண்ட் எல்லாருமே ஜோசியரா தான் இருப்பாங்க இந்த ஜோசியரா இருக்கிறதுனால என்ன நல்ல பலன் என்ன கெட்ட பலன் கேட்டீங்கன்னா முதல் எல்லாருமே இந்த உலகம் பூராமே ஆன்மீகத்தில் இறங்கி இந்த வான சாஸ்திரத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம ஜோசியரு நம்ம கிட்டத்தான் வரணும் நம்ம சொல்கிறத போய் அவங்க பலன் அளிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இல்லை அந்த காலத்துல பெரியவங்க எல்லா வீட்லேயும் இருந்து எல்லா வீட்லேயும் ஒரு பஞ்சாங்கம் இருந்தது அந்த கந்தை பார்ப்பாங்க வருஷ வருஷம் பதினோரு பங்கு வரவு நாலு பங்கு செலவுன்னு அந்த கந்தை பார்ப்பாங்க அப்போ எல்லா வீட்லயுமே கிராமங்கள இன்னைக்கு ஊர் பரப்பளவு ரொம்ப ஜாஸ்தி ஆனதுனால நம்மனால வந்து ஜோதிட மக்கள் தொகை கம்மியா இருந்தது வீட்டுக்கு வீடு பெரியவங்க இருந்தாங்க அந்த பெரியவங்க இருந்ததுனால ஒரு பள்ளி விழுந்துன்னு ஒரு பஞ்சாங்கத்தை பார்த்து ஒரு விநாயகர் கோயிலுக்கு போய் தண்ணி எடுத்து ஒரு அரங்கம்பில் வச்சு ஊற்றிட்டு சொல்லுவாங்க அது ஒரு பரிகாரமாக செஞ்சு இந்த இப்படியே பெரியவங்க எல்லாருமே இருந்தாங்க இப்போ காலப்போக்கில் அந்த பெரியவங்களோட காலமெல்லாம் ஒரு தலைமுறை அழிஞ்சு இப்போ ஒரு நூற்றுக்கு நாற்பது தான் இருக்காங்க அறுபது பெர்சன்ட் பெரியவங்களே இல்லை எல்லா காலம் போயிருச்சு அப்ப பெரியவங்க யாரு அப்படின்னா இந்த நாற்பது பெர்சென்ட் தான் பெரியவங்க இருக்காங்க ஒரு எழுபது எண்பது வயசுல இன்னைக்கு ஒரு பாட்டி தாத்தாவை பார்க்கறது ரொம்ப அவங்க எல்லாம் மகாபாரத ராமயானத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டே அந்த காலத்துல இருப்பாங்க ராமா ராமானு கூப்பிடுவாங்க எந்திரிச்சா முருகாம்பாங்க இப்படியெல்லாம் வந்து அவங்க அவ்வளோ அழகா கடவுளவே கடவுளோடவே வாழ்ந்தாங்க எல்லாரும் அதனால கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேல பூர்ண ஆயில் வாங்கி போனாங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ரேர் பெரியவங்களை பாக்குறதே ரொம்ப ரேர் அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த ஜோதிட உலகத்துல இந்த முடக்கு தோஷங்கிறது அதுல என்ன கொடுத்துருக்குதுன்னு சென்றல பாருங்க ராசி கட்டத்துக்குள்ள முடக்குடைய முடக்கு சமாச்சாரத்தை பத்தி நான் எழுதியிருப்பேன் வெரி குட் சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசிகள் முடங்கி போகும் அப்படின்னு நான் கொடுத்துருப்பேன் அப்ப சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகும்னா ஏன் அந்த இடத்துல சந்திரன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகும்னு எழுதிருக்கலாம்ல அது ஏன் வந்து சூரியன் என்ற நட்சத்திரம்னு எழுதுனீங்க அதுல ஏன் நான் எழுதியிருக்கேன் அதுக்கு யாராவது விட சொல்லுங்க ஒரு சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகுன்னு எழுதியிருக்கேன் சந்தன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போலாம்ல அது ஏன் வந்து ரைட் இப்ப பூர்ணிமா அம்மா சொல்றது வந்து கரெக்டான வார்த்தை அதாவது சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசிகள் முடங்கி போகணும்னு எதுக்கு எடுத்தோம்னா சூரியன்னா ஒரு அப்பாவோட உயிர் கருதான் சூரியன் சூரியன் நட்சத்திரத்துக்கு அந்த ராசி ஏன் முடங்கி போகுதுன்னா சூரியன் என்பது ஒரு அப்பாவுடைய சூரியனா அப்பா அப்பாவோட உயிர் கரு போய் அம்மா கர்ப்பத்துல பனிக்கூடத்துல வச்சு பத்து மாசத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை ஆணோ பெண்ணோ வெளியில வருது அப்ப இதுக்கு வந்து சூரியன்னா சூரியன் என்பது ஒரு கரு வளர்ச்சிக்கு உண்டான கிரகத்தான் சூரியன் அப்பா தந்தையுடைய உயிர் கருவில் தான் எல்லா பெண்களும் ஆண்களும் வெளியில வந்திருப்பாங்க அப்போ இந்த இடத்துல யாரு முதல் முதலா இந்த உலகத்தை படைச்சாங்க அப்படின்னா சூரியன தந்தை தான் இந்த தந்தையுடைய உயிர் கருவுல இருந்து வர்றதுக்கு என்ன காரணம்னா ஒரு உதாரணம் சொல்றேன் இப்ப சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து ரேவதியா இருந்தா எந்த வீடு முடக்கு வரும் மேச வீடு முடக்கு வரும் மேசம் தானே சிம்ம சிம்ம வீடாக வீடு ஆ நீங்கள் எதாவது தப்பாக சொல்லுவீழானு பார்த்தா ஒருத்தர் சவுண்ட் இல்லை சரி ஆ ஆ சிம்ம வீடு முடக்கு ஒரு உதாரணம் சிம்ம வீடு முடக்கு இப்போ இவ்வளவு ஈஸியா புரிஞ்சுட்டீங்க ரைட்டு அந்த பேட்டரில் என்ன கொடுத்துருக்குதுன்னா நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் சொல்றேன் அப்போ ஒரு தந்தையோட உயிர் கருவிலேருந்து ஒரு குழந்தை வெளியில வரும்போது சூரியன் என்ற நட்சத்திரம் எந்த நட்சத்திரமும் அந்த நட்சத்திரம் தான் யார் ஜாதகத்துல இருந்தாலும் சரி யாராவது சூரியன் என்ற நட்சத்திரம் உங்களுக்கு யாராவது தெரியுமா உங்களுக்கு தெரியல யாராவது சூரியன் என்ற நட்சத்திரம் சொல்லுங்க ரெண்டாம் பாதம் கரெக்டுங்களா யாருமா பேரு பூங்கொடி அம்மா இப்போ வந்து அவங்களுக்கு ஒண்ணு இல்ல அவங்களுக்கு சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து அவிட்டம்னு சொல்லிட்டாங்க கரெக்டா அவிட்டத்துக்கு எந்த வீடு முடக்க வரும் துளாராசி முடக்க வருமா உங்களுக்கு என்ன லக்கணம்மா மேச லக்கணம் லக்கணத்துக்கு ஏழாம் மடம் முடக்காமா அவ்வளவுதான் அப்ப ஏழாம் மடம் முடக்கா இருந்தா பூங்கொடி அம்மா ஜாதகத்துல

அப்போ அவங்க தான் நீங்க நினைக்காதீங்க எல்லாத்தோட ஜாதகத்துலேயுமே முடக்க ராசி ஒருத்தருக்கு பாதிக்கும் அப்போ அப்ப வந்து முடக்கு வந்து ஏழாம் இடத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க அப்போ ஏழாம் கண்டுபிடிச்ச கண்டுபிடிச்சோன்னீங்க இவங்களுக்கு என்ன ஒரு இதுன்னு கேட்டால் ஏழாம் இடம் முடக்க இருந்தா அவங்க திருமண வாழ்க்கை ஆனதுக்கு அப்புறம்தான் எதிர்பார்த்த சந்தோஷங்கள் இல்லைன்னு சொல்லி அவங்க வெளி உலகத்துக்கு வருவதும் அவங்க தனிமையா ஒரு தொழிலை தேடுவதும் தன் திறமையை வளர்த்தி நினைப்பதும் கணவர்னால நம்மளுக்கு சப்போர்ட் கிடைக்காது நாம தான் இந்த உலகத்துல தன்னோட கைய வச்சு கரணம் வரணும்னு அவங்களா புரட்சி எடுத்து வந்த ஜாதகம் தான் இந்த ஜாதகம் கரெக்டுங்களாமா ம் அப்போ அவங்களுக்கு பலம் வந்து ஆண்களுடைய பலம் வீட்டுக்காருடைய பலகம் வந்து அந்த ஏழாம் பாவம் முடக்கார்தான் இதுதான் பிரச்சனை இப்ப யாராவது ஒருத்தரோட ஜாதகம் வந்துச்சுன்னா என்ன லக்னம்னு பாருங்க சூரியன் என்ன நட்சத்திரத்தை நிற்குதுன்னு பாருங்க சூரியன் என்ற நட்சத்திரம் எந்த வீடு முடக்குதுன்னு பாருங்க அது அவருடைய பிறந்த லக்னத்துக்கு அது எத்தனாவது வீடுன்னு பாருங்க அத்தனாவது வீடு முடக்கு அதை மைனஸ் சொல்லி பாருங்க அக்யூரட்டா இருக்கு எப்படி சரி சூரியன் போறாரு சூரியன் நட்சத்திரம் சொல்லுங்க

உத்திராட நட்சத்திரமா உத்திராணத்துக்கு வந்து உங்களுக்கு நானே எனக்கு மனப்பாடா உத்திராட நட்சத்திரத்துக்கு வெறிச்சி வீடு முடக்க பூர்ணியமா என்ன இலக்கணம் மகரலக்கணத்துக்கு பதினொன்னாம் இடம் முடக்கா செவ்வாய் வீடே முடக்கு செவ்வாயின்னா வீட்டுக்காரருடைய பலகீனா

கார்த்த பூசம் கடக முடக்கு என்ன கார்த்திகம் மகர முடக்கு வீட்டுக்காரன் கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம் வீட்டுல ஆனா கல்யாணம் பண்ணி வச்சாலும் ஏதோ ஒரு சின்ன ஒரு மன திருப்தி இல்லைங்கிறது வந்து வந்துகிட்டே இருக்கும் பாருங்க வீட்டுக்குள்ளாருக்கு கார்த்திக அம்மாவுக்கு கார்த்திகம்மாவுக்கு புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திரன் ஏழாம் வீடு இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க புனர்பூசம் வந்து எங்க விழுக்கும் ஏழாம் வீடு தானே விழுக்கும் கார்த்திகா இருக்கட்டுமா ஏழு குடையுரு புனர்பூசம் வந்து வீடு கொடுத்த நட்சத்திரம் வந்து ஏழு அந்த ஏழு குடைவர் புனர்பூசம் போய் ரிசவத்துல முடக்கு கரெக்டுங்களா ரசவம் தான் முடக்கு அம்மா புன பூச நட்சத்திரத்துக்கு புனர்பூசம் ரெண்டுக்குமே ரசவம் தானே முடக்கு என்ன குழந்தைகள் எல்லாம் பெத்துக்கிறதுக்காக இந்த குழந்தை திருமண வாழ்க்கை இருக்கும் குழந்தைகள் எல்லாம் பெத்ததுக்கு அப்புறம் நம்ம நினைச்ச சந்தோஷத்தை அடைய விடாது அதுதான் அஞ்சாம் மடம் முடக்கு எப்படி ஆஹ் இந்த மாதிரி அஞ்சாம் மடை முடக்க இருந்தா முத குழந்தை கொண்டு போய் தத்து கொடுத்து வந்துட்டீங்கன்னா முடக தோசை நிப்தி ஆயிரும் எப்படி தத்து குடுத்தரணும் ஆஹ் நாலாம் மடை வீடு வாகனம் சொத்து வண்டி எதுவுமே அவங்க பேர்ல இருந்தா அதனாலதான் அவங்க பிரச்சனையே உருவாகும்

மக நட்சத்திரத்துக்கு மேச முடக்கு தடுசல கணத்துக்கு அஞ்சாம் இடம் முடக்கு கரெக்டுங்களா இப்படி டக்கு டக்குன்னு நீங்க தூக்கணும் அந்த பேட்டர் மனப்பாடம் பண்ணி வைங்க ஆச்சு உச்சி எப்படி படிச்சிருப்பீங்களோ அது போல அந்த பேட்டர் உங்களுக்கு எவ்வளவு ஈஸியா கொடுத்துட்டு பாருங்க முடக்க கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை நட்சத்திரம் நீங்க எண்ணி வரணும் விரல் விட்டு இந்த விரல் விட்டு சொல்லுங்க ஐயா

அப்போ இந்த முடக்கு தோசத்தை நிவர்த்தி பண்ணா தானே நல்லா இருக்க முடியும் இப்ப உங்களுக்கு புரியுதா முடக்க தோசை ஒன்பதாம் படம் என்பது சாமி வீட்டுக்கு விட்டு வாசப்படியில வராது அப்ப இதெல்லாம் இதெல்லாம் யாரு கொடுத்த கர்மான்னு நல்லா தெரிஞ்சுக்கங்க அப்பா வந்து நம்மளுக்கு உயிர் கருவிலிருந்து உருவாகும் போது கொடுத்த தான் சூரியன் என்ற நட்சத்திரம் முடக்கு கர்மா அப்பா சொத்து பிள்ளைக்கு தானா அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்குதான் கரெக்டுங்களா இப்ப அப்பா என்ன பண்ணிடுறாருன்னா அம்மாவோட கர்ப்பத்துல போய் உயிரை உருவாக்கி நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாரு அந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ண கருமாவை இப்ப நாம கருவுல இருந்து வெளியில வந்து இப்ப நாம சுமந்துகிட்டு இருக்கிறோம் இத இந்த இடத்த சரி பண்ணாம நாம ஜாதகத்துல செவ்வாய் தோசம் நாகதோசம் மாங்கழி தோசம் சொல்லி வாழ வேண்டிய வயசுக்கு இப்போ பாத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கோம் அப்போ ஒரு தந்தையோட கர்மாவை கண்டுபிடிச்சு ஆரம்ப காலத்திலேயே அந்த தந்தையோட கர்ம உடைய முடக்கு தோஷத்தை சுத்தப்படுத்திட்டா உங்க ஜாதக அசுர வளர்ச்சிக்கு போகுமா போகாதா ஆ அப்ப அதை கண்டுபிடிக்கணும்ல நம்ம கரெக்டுங்களா இப்போ இப்ப தான் உங்களுக்கு இந்த முடக்கு தோஷத்தை பத்தி சொல்லி கொடுத்தேன் ஒரு சின்ன கட்டம் போடுங்க ஒரு ராசி கட்டம் போடுங்க உங்களுக்கு முடக்கு கிளியரா சொல்லி கொடுக்குறேன் நீங்க நீங்க ஒரே ஒரு ராசி கட்ட மட்டும் போற ஐயா சொல்லுங்க என்ன சொன்ன இப்போ ஆயு நாலாம் பாதத்திலிருந்து சிம்ம வீடுதான முடக்கு ஆயுதி நட்சத்திரத்துக்கு அப்ப சிம்மத்துக்கு லக்கணத்துக்கு பதினொன்னாம் முடக்கு உங்களுக்கு கூட பிறந்த மூத்த சகோதரி இருக்காங்களா சரியா போச்சுங்களா பதினொன்னாம் மடத்தான மூத்த சகோதரி சகோதரன் தம்பி ஒருத்தர் இருந்தாரு அவர் இல்ல இன்னொரு தம்பி இருக்காரு இளைய சகோதரன் இருக்காரு மூத்தவர் எனக்கு இன்னொரு தம்பி இல்ல இங்க பாருங்க இந்த ஜாதகத்துல இவங்க வந்து சுமித்ரா தேவி அம்மா சொல்ற விஷயத்த நீங்க கவனிச்சிங்களா அவங்களுக்கு வந்து துலா லக்கணம் அவங்களுக்கு முடக்கம் எங்க விழுகுதுன்னா ஆயுதி நட்சத்திரத்துலதான் சூரியன் என்ற நட்சத்திரம் பிறந்திருக்குது அப்ப சூரியன் என்ற நட்சத்திரம் வந்து ஆயுதத்துக்கு வந்து சிம்மராசி வீடு வரும் அப்ப இவங்களோட லக்கணத்துக்கு அது எத்தனாம் இடமா வரும் சிம்மா பதினொன்னாம் பதினோரு இடம் வரும் பதினொன்னாம் இடம் என்பது மூத்த சகோதரர்கள் சகோதரன் சகோதரி அப்ப இந்த மாதிரி ஜாதகத்துல பதினொன்னாம் இடம் முடக்க இருந்தா இவங்களுக்கு மேல இருக்க மாட்டாங்க அப்படி இருந்தாலும் அவங்க விருத்தியாக மாட்டாங்கன்னு இந்த முடக்க தோஷம் சொல்லுது எப்படி அதுதான் உங்களுக்கு மேல பதினொன்னாம் இடம் முடக்கா இருந்தா அதுக்கு மேல கரு வளர்ச்சி ஆகாது கரு உருவாகாது அதைத்தான் இந்த மாதிரி ஜாதகக்கார கிட்ட மூத்த சகோதரிய சோதிச்சு கேட்டாங்கன்னா மூத்தவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு கேட்டாங்கன்னா அந்த ஜாதகத்துக்கு பதினொன்னாம் இடம் முடக்கா இருந்தா மூத்தவங்க அதுக்கு மேல இருக்க மாட்டாங்க அப்படி இருந்தாலும் உங்களோட உறவு வச்சுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம்

அந்த தொழில வந்து லாப நோக்கத்துல நம்ம தொழில் செஞ்சா எவ்வளவுக்கு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோமோ அவ்வளவு கலவு அந்த தொழில இருந்து பணத்தை எடுக்க முடியாம தவியா தவிப்பீங்க இதுக்கு ஒரே பரிசு கொள்முதல் போடாத தொழில நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்போதுமே காசு வரும் அதுக்கு அதுதான் பரிகாரம் இதை இப்ப பாத்துட்டு இல்ல ஜோசிய நீங்க என்ன பத்து காசு சந்தனம் பத்து காசு கும்பு இது என்ன கும்பு இது என்ன கொள்முதல் உங்களுக்கு